நான் இன்னைக்கு திருப்பூர் வந்திருக்கேங்க. திருப்பூர்ல நிறைய அப்டேட் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ஃபேவரட்டான ஷோரூமு நம்ம ஆனந்தண்ணனுடைய ஷோரூமு வேல் கார்ஸு. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி பிரிவில் இருக்குது. வேல் கார்ஸுடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன இந்த கார் இருக்குது, அந்த கார் இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிலாம் நம்ம பார்க்க போகிறது. அப்படியே ரேண்டமாக இருக்கிற கார்கள் எல்லாமே அப்டேட் பார்க்க போகிறோம். லென்த்தாக இருந்துச்சுன்னா ரெண்டு பார்ட்டாக வரும். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. வாங்க ஆனந்தன்ட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அருமையா இருக்கேண்ணே.
சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு நாங்கள் தான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணோம்.
சே, அப்படியெல்லாம் இல்லைண்ணே.
காலையில வரேன்னு சொல்லிட்டு நைட் வந்திருக்கோம்.
நம்ம நம்ம எதுக்குமே சளைக்காதவங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
சரிங்களாண்ணே?
ஓகே, வியாபாரம் எப்படி இருக்கு? கஸ்டமருடைய சப்போர்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே.
ஓகே.
போன ட்ரிப் போட்டதில் வந்து நிறைய என்கொயரி, எனக்கு நிறைய கஸ்டமர், நாலஞ்சு கஸ்டமர் நேர்லேயே வந்து வெளியூர்ல இருந்து வந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க எனக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னைக்கு போடுற வீடியோலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரம் டு எழுபத்தையாயிரம் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள கட்டுறவங்களுக்கு எல்லா லோன் ஸ்பெசிலிட்டிஸோட தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் கார் கொடுக்கலாம்.
ம் ம்
அதில் முதலாவதாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஸ்விஃப்ட் பெட்ரோல் கார்னா பிஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க.
ம் ம்
Optional dual airbag, A B S எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம்
சிவன் டிஎன் செவன்டி ஃபைவ் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு கார் உங்களுக்கு. நாலு டயருமே பிராண்ட் நியூ போர், நாலு டயருமே புதுசுங்கண்ணா.
ஓகே.
யோகோமா டயர் போட்டிருப்பாங்க. இந்த காருக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம்.
ம்
இந்த காருக்கு வந்து ஐம்பதாயிரம் டு எழுபத்தையாயிரம் ரூபா கட்டுங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துன்னா எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த காரினுடைய ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
ஆமாம்.
அப்படியே வாங்க, உங்களுக்கு ஒரு ஹோண்டா சிட்டி இது எல்லாமே வந்து ஒரு ஐம்பதாயிரம் டு ஒரு ரூபா ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நல்ல லக்ஸுரியான ஒரு கார் வாங்கிட்டு போயிடலாம்.
ம்
லோ மைண்டன்ஸ் உள்ள காரும் கூட.
ஓகே.
அதில் பார்க்குறது வந்து ஹோண்டா சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் காருங்கன்னா டீசல் கார் உங்களுக்கு. ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு கார் உங்களுக்கு. எஸ்வி வேரியன்ட்.
ம்
காரினுடைய ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, dual air bag, A B S, உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் மோட் கொண்டு வந்து இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் மட்டும் வந்துடும் உங்களுக்கு. இந்த காருக்கு ப்ரை கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம் உங்களுக்கு. இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து ஐம்பதாயிரம் டு எழுபத்தையாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கட்டலாம். உங்களோட சிபில் உங்களோட கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஹோண்டா சிட்டி டீசல்னாலே உங்களுக்கு வந்து நல்லா மைலேஜ் தரக்கூடிய ஒரு கார் தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
அதில் வந்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி இன்னோவான்னு சொல்லுவோம் நம்ம, சரிங்களா?
ஆமாம்.
இன்னோவா காருக்கு அப்புறம் வந்து உள்ளுக்குள்ள வந்து இன்னோவா மாதிரி சௌரியம் இருக்கிற கார் ஒரு Honda Jazz Innova, Mini இன்னோவான்னு சொல்லலாம்.
okay.
அந்த கதையை சொல்லக்கூடாது. ஹோண்டா ஜாஸ்ங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் காருங்க.
ஓகேண்ணே.
டிஎன் பத்தொம்போது செங்கல்பட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். இதுவும் ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் உங்களுக்கு.
ம்
Top end model உங்களுக்கு V X top end model, A C, power steering, power window, dual air bag, A B S, alloy wheel, touch screen, Android system, நல்ல சீட் கவர்ஸ் எல்லாமே வந்துடும்.
ம்
மைலேஜ் நல்லா ஒரு இருபத்தஞ்சு மைலேஜ் தரக்கூடிய ஒரு டீசல் கார் உங்களுக்கு. நல்ல எக்கனாமிக்கல் கார் கூட சொல்லலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணே.
இந்த காரினுடைய ப்ரைஸ் வந்து ஆறு லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு ஐம்பதாயிரம் டு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே கட்டுங்க, நான் உங்களுக்கு மீதி எல்லாமே லோன் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகேண்ணே.
ஐம்பதாயிரம் ரூபா கட்டினாலுமே மீதி உங்களுக்கு லோன் எலிஜிபிள் ஆச்சுன்னா எவ்வளோ வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஃபுல் லோனுங்களும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். உங்களுக்கு சிவில் பிரச்சனை சிவில் சிவில் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கட்டலாம்.
ஆமாம்,
அடுத்தா வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பக்கத்தில் தான்
டிஎன் அறுபத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் காருங்க, Swift Z D I top end model, dual air bag, A B S எல்லாமே வந்துடக்கூடிய ஒரு கார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கார் உங்களுக்கு. டிஎன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃபேன்சி நம்பரும் கூட, டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த காரினுடைய ப்ரைஸ் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கொடுத்துடலாம்னு சொல்லியிருந்தாரு. அதே ப்ரைஸ் தான் நான் இன்னைக்கு கோட் பண்ணுறேன். வாங்க, இன்னும் நெகோஷியபிள் பண்ணி வந்து கார் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆமாம்,
ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக் டீசல் காருங்கண்ணா, நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு மாருதி ஸ்விஃப்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக் டீசல் கார் ஸ்விஃப்ட்டுங்க. பிடிஐ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர், சங்ககிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும் உங்களுக்கு. A C, power steering, power window, dual air bag எல்லாமே வரக்கூடிய கார். ஒரு ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம். இந்த கார் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியினுடைய விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த காருக்கும் பேங்க் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் கார்னா Honda Amaze V X top end model உங்களுக்கு. A C, power steering, power window, dual air bag, A B S எல்லாமே வரக்கூடிய கார். ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ரன் ஆயிருக்குன்னா up to date company service ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு கார்னா இந்த காருனுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம். டிஎன் not seven registration தான் உங்களுக்கு. ஆனால் ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது உங்களுக்கு. அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம் இந்த காருக்கு. இந்த காருக்கும் ஐம்பதாயிரம் டு எழுபத்தாயிரம் பணம் கட்டுங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுடைய சிபில் பிரச்சனை இல்லைன்னா எங்கே இருந்தாலும் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
பண்ணிக்கலாம். ஆனால் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுமானது ஒரு.
தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம்னா உங்களுக்கு சிபில் பிரச்சனை இல்லை, நான் எந்த லோனும் எல்லாம் எடுத்து ப்ராப்பராக கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த காருக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கூட லோன் ஆகும், நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், மாதம் மாதம் டியூ கட்டிக்கிறணும்.
அதில் நம்ம தடை நிற்க போகிறதில்ல. ஆமாம் ஆமாம் கட்ட போகிறதா வேற ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டீசல் வண்டி ரொம்ப டிமாண்டு. லேட்டஸ்ட்டில் வந்து மார்க்கெட்டில் வந்து டீசல் வண்டி ரொம்ப டிமாண்டு.
ஆமாம், சரியான டிமாண்டு. ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன்னா ஒரே ஓனர் கார் உங்களுக்கு, டீசல் கார் உங்களுக்கு, Swift V D I, dual air bag, A B S, alloy, dual air bag, A B S எல்லாமே வந்துடும் உங்களுக்கு இந்த காரில்.
ம்
இந்த காரினுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம்னா ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வண்டி கொடுத்துடலாம் இந்த காருக்கு.
ம்
டீசல் கார் எங்கேயுமே கிடைக்கிறது, டீசல் கார்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கு ரொம்ப ரேராக தான் ஓடிட்டு இருக்குது. ஆனால் ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார். காரில் வந்து டெண்டர்ஸ், ஸ்க்ராச்சஸோ டேமேஜோ எந்த எந்த இதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியில் எதுவுமே இருக்காது. பத்தொன்பதுவாவே நான் போடுற வீடியோவில் எந்த கார்லையுமே ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அப்படி ஏதாவது இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லி கொடுத்துருவேன் நான். ஏன்னா நீங்கள் என்னை நம்பி நீங்கள் ஒரு ஐநூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டரில் வந்து ஏமாந்து போகிற மாதிரி அவசியமாக நான் வச்சிருக்கவே மாட்டேன். எனக்கு காசு முக்கியம் கிடையாது, நீங்கள் வந்து என்னை வந்து வாழ்த்திட்டு போகிறதா முக்கியம்.
நான் கொடுத்த காரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
வராதுங்கண்ணா.
ஆ, அதுதான்.
வராதுன்னு சொல்ல முடியாது. நம்ம விற்கிறது வந்து மோட்டார் தான், சின்ன சின்னது வரும்.
அதாவது எப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு இதை நான் மறைச்சிட்டேங்கிறது ஒன்று இருக்க இருக்காதுல்ல.
ஆனால் உள்ளது உள்ளபடி நம்ம சொல்லி கொடுப்போம். உள்ளது உள்ளபடி சொல்லி கொடுப்பாங்கன்னா நீங்கள் வரும்போதே, நீங்கள் வெளியூர்லேருந்து வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி தாராளமாக இந்த மாதிரி என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ப்ராப்பராக எல்லாமே சொல்லிடுவேன் நான்.
ஆ, அது அப்படி சொல்கிறேன். ம் சரிங்க. கொஞ்சம் குவாலிட்டியான காரு, ஸ்விஃப்ட்டு அந்த மாதிரியான காருலாம் நீங்கள் நிறையா கேட்டிருக்கீங்க. அதனால இது ஒரு வீடியோ போடுறோம். எல்லா கார்களையும் கொடுத்தா உங்களுக்கு நிறையா கார்கள் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அந்த செக்மெண்ட்டில் உள்ளதை கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்ட்டில் இந்த மாதிரியான ஃபோர்டு பிகோ, இதில் ரிட்ஸு, அது இப்போ ரிட்ஸு தானே?
எல்லாம் ரெண்டு ரூபா பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே காமிச்சிடலாம்.
ஆ, அந்த ரெண்டு ரூபா பட்ஜெட்லேருந்து மூணு ரூபா வரைக்கும் அந்த மாதிரி செக்மெண்ட்டில் போகலாம். ரெண்டாவது பார்ட்டு பாருங்க. இந்த பார்ட்டுக்கு இதோட பை பை, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன இதயத்துக்கு ஒரு பெரிய லைக் பண்ணி விட்ருங்க. பாய். அடுத்த.